வணக்கம், nerupputhamizhan. இந்த hindi ஹிந்தின்னு பேசிட்டு தர்றானுங்க பார்த்தீங்களா? இப்போ hindi பேசுகிறவனுக்கெல்லாம் நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன். இப்போ ஒருத்தனுக்கு ஒரு சிலருக்கு hindi பேச தெரியும், இருக்கிறான், தமிழ்நாட்டில் இருக்கிறான். பாரதிய ஜனதா கட்சிக்காரன் சங்கி எல்லாம் hindi பேசுன்னு சொல்லுவான். ஆனால் அவனுக்கு hindi தெரியாது. ஆனால் நாங்கள் hindi தெரியாததுனால தான் இப்படி இருக்கிறோம்லாம் சொல்லுவான். கனடாவில் என்னுடைய மகன் ஈக நெருப்பு தமிழனை நான் பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். கூட்டிக்கிட்டு போய் சேர்க்கும்போது நான் சொல்கிறேன், என் மகனுக்கு அந்த படிவத்தில் எழுதுறேன், என் மகனுக்கு ஆங்கிலம் தெரியாது, மகன் தாய்மொழியில் மட்டும்தான் பேசுவான். அப்போ அவனுக்கு வயசு நாலரை வயசு ஈக நெருப்பு தமிழனுக்கு. இவங்க என்ன பண்ணாங்க, மூணு நாளைக்கு உள்ள அவனுக்கு வந்து ஆங்கிலம் தெரியாது என்பதனால அவனுக்கு ஒரு tamil மொழி ஆசிரியையை ஒரு கொண்டு வந்து அவங்க போட்டிருந்தாங்க. அதாவது tamil பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியை மூணு நாளைக்குள்ள கனடாவில் ஒரு பள்ளியில் போட்டாங்க. இவனுக்காகவே போட்டிருந்தாங்க, அவ்வளோ பெரிய பள்ளிக்கூடத்தில். அப்போது tamil மொழிக்கு எந்த அளவுக்கு கனடா முக்கியத்துவம் கொடுக்குது, ஏன் முக்கியத்துவம் கொடுக்குது, அதுதாங்க இங்கே நம்ம சிந்திக்க வேண்டிய ஒன்று.